காதிமண்ணா வா, நீ வாழ்வாய் வளமுடனே.
ஆ
காதிமண்ணா, நீயோ வையகத்தில் நீடுழியா. வையகத்தில் நீடுழியாய். வாழ்வாய் வளமுடனே வையகத்தில் நீடுழியாய். வாழ்வாய் வளமுடனே வையகத்தில் நீடுழியாய்.
உடனே வையகத்தில் நீடோடியாய்.
ஆயுசோமுலாகமதில் ஆயுசோமுலாகமதில் அதிபதியாக நீயோ. முனிவர் பெரும் காதிபமன்னா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
முனிவரே,
உண்மைதான்.
இரண்டு பேரும் என்றென்றும் சுகமாக வாழ்வாய்.
தங்கள் சித்தமே எங்கள் பாக்கியம்.
உன் சித்தமே எனக்கு வாக்கியமாகட்டும்.
இருந்தாலும்
காதிமன்னா,
முத்ராமணி
முனிவரே, இருந்தாலும் உன்னுடைய பாதம் என்னுடைய பூமியில் பட்டதுக்கு நான் என்ன பாக்கியம் செய்தது?
ஆமா ஆமாங்க, உண்மைதான்.
முனிவரே, முனிவரே, என்ன தவ பயனோ
நம்ம புரிந்தே
என்ன தவ பயனோ நான் அறியேன். என்ன தவ பயனோ நான் அறியேன். நான் அறியேன். உலகம் போற்றும் முத்தமிழறிஞரே, உலகம் போற்றும் முத்தமிழறிஞரே.
ஐயா முனிவர் பெருமானே, இந்த
முனிவரே,
அண்ணா,
உன்னுடைய பாதம் எங்களுடைய பூமியில் பதிவதற்கு நாங்கள் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? இருந்தாலும்
இருந்தாலும் முனிவர் பெருமானே, என்னுடைய நாட்டை தேடி என்னை நாடி வந்த காரணம் யாதோ?
ஆமா
நாடி வந்த காரணம் தெரிவிக்க வேண்டும்.
ஆமா.
மன்னா, நான் நாடி வந்த காரணமே மன்னவனே, அப்பா மன்னவனே.
போடு.
மன்னா, ஐயா முனிவரே, நாடி வந்த காரணமே மன்னவனே, அப்பா மன்னவனே.
முனிவரே,
உங்களைய சொல்லிடுவே மன்னவனே. காதிபமன்னா, நீங்கள் இந்த உலகம் முழுவதும்.
முனிவரே,
ஏய்,
என்ன பறைசாற்றி இருக்கிறீர்கள்?
முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களையும் செய்வதாக படைச்சாட்டிருக்குது.
உண்மைதான்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு தான தர்மத்திலே ஒரு தானத்தை உங்களிடம் கேட்க போகிறேன்.
ஆமா,
அப்படியா?
அப்படியா?
அது என்ன தானம் தெரியுமா?
ஐயா முனிவர் பெருமானே, ஐயா முனிவர் பெருமானே,
அது கன்னிகா தானம். ஆ
முனிவரே,
முப்பத்தி ரெண்டு தானத்தை தடையில்லாமல் செய்வதாக நாங்கள் பறைசாற்றியிருக்கிறோம்.
ஆ ஆ
அதனால் இந்த முப்பத்தி ரெண்டு தானத்திலே எந்த தானம் வேண்டுமானாலும் தடையில்லாமல் கேட்டால் செய்வதற்கு சித்தமாக இருக்கின்றோம்.
ஆ உண்மையாமா?
ஆமா.
மன்னா, இருந்தாலும் சத்தியம் செய்து தந்தால் மன்னவரே, அப்பா மன்னவரே.
ஏய், ஏய். ஐயா முனிவர் பெருமானே,
சத்தியம் செய்து தந்தால் மன்னவரே, அப்பா மன்னவரே. அந்த காரியத்தை சொல்லுவேனே. சாதிபம்னா நீ முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களை செய்வதாக பறைசாற்றியிருக்கிறாய்.
ஆமா உண்மைதான்.
அப்படி செய்தாலும் எனக்கு நான் என்ன கேட்க போகிறேனோ அதற்கு எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஏய், ஏய்.
அப்போதான் நான் வந்த காரியம் சொல்லுவேன்.
சாமி சாமி வேண்டாங்க வேண்டாங்க. இந்த முனிவரை பார்த்தா ஏதோ சூது மார்க்கமாக நம்ம இடத்தில் வந்திருக்கிறார் போல இருக்கிறது. அதனால் சுவாமி சாதுவர் மொழி பாடிக்கு பிரணநாதா பிரணநாதா சாதுவர் மொழி பாடிக்கு பிரணநாதா என்ற பிரணநாதா சத்தியங்கள் செய்ய வேண்டாம் என்ற நாதா. சுவாமி, இந்த முனிவரை பார்த்தா ஏதோ சூது மார்க்கமாக நம்மிடத்திலே வந்திருக்கிறார் போல் தெரிகிறது. கானகத்திலே வாழக்கூடிய முனிவர் நம்மிடத்திலே ஏதோ சூது மார்க்கமாக வந்திருக்கிறார். ஏதாவது விபரீதம் நேர்ந்து விடுமோ சுவாமி?
என்ன மாணிக்கவல்லி, அவரோ வயதில மூத்த முனிவர்.
அப்படியா?
அவர் என்ன கேட்க போகிறார்?
என்ன கேட்பார்?
நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை தான் கேட்க போகிறார்.
என்ன கேட்பார் என்று தெரியும்.
ஆடை ஆபரணம்,
கிழிந்த துணிகள், ஆடை ஆபரணம், உண்ணுவதற்கு அன்னம்.
கிழிந்த துணிகள், ஆடை ஆபரணம், உண்பதற்கு உணவு தான் கேட்க போகிறார்.
அப்படியா?
எதுவுமே சந்தேகப்பட வேண்டாம், வேற ஒன்றுமில்லை,
வேற ஒன்றுமில்லையே. இந்த முனிவரை பார்த்தால் ஏதோ சந்தேகமாக இருக்குதுங்க.
பயப்பட வேண்டாம்.
வேண்டாங்க.
முனிவரமணி,
எப்பேற்பட்ட முனிவர் அவர்?
மன்னா,
சத்தியம் செய்து தந்தால் என்னவென்று கூறுவீர்கள்.
ஆமாம் ஆமாம்
அதானே முனிவரே?
மன்னா
அந்த மாய்வானோ தேவர் ஆகாயவாணி சாட்சியாக விந்தையுள்ள பூமாதேவி விமலனும் சாட்சியாக
சுவாமி, விமலனோ சுவாமி,
எந்தனை கேட்ட பொருள் இளையவன் தாரேன் ஐயா.
வேண்டாங்க, நீங்க சத்தியம் செய்ய வேண்டாம் சுவாமி. ஐயா முனிவர் பெருமானே, ஏதாவது விபரீதம் நடந்து விடப் போகிறது.
முனிவரமணி, நீங்கள் கேட்ட பிரகாரம் என்னிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன்.
ஆ மன்னா,
அப்படியா?
முனிவரே, அந்த மாய்வானோ தேவர் ஆகாயவாணி விந்தை உள்ள பூமாதேவி விமலம் சாட்சியாக எந்தனை கேட்ட பொருள் முனிவரே, எந்தனை கேட்ட பொருள்
ஆ ஆ ஆ
சுவாமி
இளையவன் தாரேன் ஐயா.
சாமி வேண்டாங்க சுவாமி, இந்த முனிவரை பார்த்தா ஏதோ சூது மார்க்கமாக நம்மிடத்திலே வந்திருக்கலாம் தெரியுதுங்க.
என்ன மாணிக்கவல்லி, பயப்பட வேண்டாம், முன் சத்தியம் செய்து விட்டேன்.
சுவாமி, சத்தியம் செய்து விட்டாயா?
முனிவர் என்ன கேட்கிறார் என்று பார்க்கலாம்.
ஆகட்டுங்க, ஆகட்டும்.
ஆ
அண்ணா, சத்தியம் செய்து விட்டாயே.
முனிவரே, ஆ
நான் சந்தோஷம் கொண்டேனே மன்னா, நாம வருவதை சொல்வேனே முன்னா.
ஆமா,
சந்தோஷம் கொண்டேனே மன்னா, நானே வந்ததை சொல்வேனே முன்னா. மன்னா, நான் என்ன கேட்க போகிறேன் தெரியுமா?
என்ன என்ன
முப்பத்தி ரெண்டு தானத்தில் ஒரு தானமாக இருக்கக்கூடிய
ஆ
முப்பத்தி ரெண்டு தானத்தை தடையில்லாமல் செய்வதாக நாங்கள் பறைசாற்றி இருக்கிறோம்.
ஆமாம், என்ன தானம் கேட்க?
அதில் என்ன குறை? உனக்கு என்ன தானம் வேணும்?
கன்னிகாதானம் எனக்கு வேண்டும்.
கன்னிகா தானம் தானே?
கன்னிகாதானம் தானே?
சுவாமி, சுவாமி, கன்னிகா தானமா?
ஆ கன்னிகாதானம்.
கன்னிகா தானம் தானே?
நாம் நாட்டில் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்?
கன்னிகள் நிறைந்த நாடு நம் நாடு, அதில் எந்த குறையாது இருக்கும்.
ஆ காவலன்.
மகாராஜா, கன்னிகள் நிறைந்த நாடு நம் நாடு.
ஆமா ஆ ஆமா,
ஏதாவது கன்னிகா தானம் தான் சொல்லிக்கிறாரு. கன்னிகா தானம் தானே?
ஆமா,
ஏதாவது ஒரு
செய்து கொடுத்து விடலாம்.
ஓ இருமா மகாராஜா,
ஆகட்டுங்க
காவலன், முனிவருக்கு கன்னிகாதானம் வேண்டுமா?
நம்ம நாட்டுல எம்மா ஏய்,
நம் நாட்டிலே பெண்களுக்கா பஞ்சம்?
பெண்களுக்கு பஞ்சமே கிடையாது.
ஆ முனிவரை அழைத்து சென்று நம் நாட்டிலே எந்த பெண் பிடிக்கிறதோ அதை முனிவருக்கு திருமணம் செய்து
அதனால் ஆமா,
ஏ சிஷ்யா, ஆதிம மன்னா, வேறு எந்த பெண்ணும் வேண்டாம்.
சுவாமி. எப்படி?
யார் தெரியுமா வேண்டும்?
சுவாமி,
உந்தனிடம் உந்தனிடம் சத்யாவதி. யார் சொன்னா? உந்தன் மகன் சத்யாவதி எந்தனுக்கு மனம் முடிக்க
சுவாமி, ஐயா முனிவரே, என்ன வார்த்தை கூறிவிட்டார்
மனம் அது தான் முடித்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வேன்.
சுவாமி?
மன்னா, வேறு யார் பெண்ணும் வேண்டாம், உன் மகள் சத்யாவதி தான் எனக்கு வேண்டும்.
என்ன முனிவரே, என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள்?
ஆ
சுவாமி, ஒண்ணுமே சொன்னேன், வந்தாது பெருமோசம்.
என்ன
எந்த வார்த்தை தான் என் சாமி வந்தாது பெருமோசம். எந்த வார்த்தை தான் என் சாமி சொன்னேன் சுவாமி? அந்த மலர் உள்ள அறிவை என் செவி தன்னை, அந்த மலர் உள்ள அறிவை என் செவி தன்னை எப்படி மனம் வந்து முனிவர்க்கு தருகிறேன் சுவாமி? இந்த முனிவரை பார்த்தால் ஏதோ சூது மார்க்கமாக வந்திருக்கிறார் என்று நான் முன்னமே தெரிவித்தேன்.
முனிவரே, மன்னா, நீங்கள் சத்தியம் செய்துவிட்டு மாட்டி பேருக்கு நான் வரமாட்டேன். போகிறேன் போகிறேன் போகிறேன்.
ஐயா ஐயா முனிவரே, ஐயா போக வேண்டாம்.
வீசாத. போ முடியுற போ.
கு
கூஞ்சோ ஜோ.
டேய், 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 டேய். டேய், டேய்.
அந்த மதெல்லாம் எனக்கு தெரியும் மகாராஜா.
நாயினா பயம்டா சாமியாருக்கு.
முனிவரே, நைஸா கேட்கணும், ஓடக்கூடாது.
ஆதிப மன்னா, முனிவரே, நீ வார்த்தையை தட்டிய பேசூராய், நீயும் தயங்காமல் என்னிடம் வீசூராய்.
ஆ
நீ வார்த்தையை தட்டிய பேசூராய், நீயும் சத்தியம் மீறிய வீசூராய். தங்கிய வார்த்தையை சொல்லவே வந்தாயோ, தங்கிய வார்த்தையை சொல்லவே வந்தாயோ. இப்போது நான் இங்கே இல்லை.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா முனிவரே, ஐயா ஏமாத்து வாடாங்க.
போகிறேன் போகிறேன் போகிறேன். சத்தியம் செய்துவிட்டு என்ன பேசுகிறீர்கள்? நான் வரமாட்டேன். நீதி நெறி தவறாமல் இருக்கு, தவறி இருக்கிறது இந்த கன்னிகாபுரி பட்டணம்.
எங்க பாக்குறாரு?
ஐயா முனிவரே, போக வேண்டாம் ஐயா.
ஜோ ஜோ ஜோ.
என்ன மாணிக்கவல்லி, முனிவர் கேட்ட பொருளை தராமல் விட்டுவிட்டால் சொன்ன சொல்ல தவறிவிட்டான் காதிப மன்னன் என்று என் சொல்லுக்கு ஆளாகி விடுவோம்.
சுவாமி உண்மைதான். ஆமாங்க, உண்மைதான். ஒரு நாட்டு மன்னன் வாக்கு தவறிவிட்டார் என்றால் இழிவாக பேசும் இந்த நாட்டு மக்கள்.
ஆமா, ஆகையால் முனிவர் பெருமானே,
அதனால் என்னங்க ஐயா?
அது மன்னா,
போகவும் வேண்டாம் இல்லம் புண்ணிய முனியே கேளாய், யாகமே செய்ய போறேன்
ஆ
எனக்குமே புத்திரங்கள் வேண்டி சுவாமி.
வேண்டி. ஆகவே பஞ்சலட்சணம், ஆகவே பஞ்சலட்சணம்
ஐயா முனிவரே,
ஆ
அசுவங்கள் நூறு தந்தால் ஓதரம் செய்து தந்தால்
ஆ
செல்வியை தருகிறேன்
செல்வியை தாரேன் ஐயா.
ஐயா. முனிவர் பெருமானே, போக வேண்டாம் ஐயா.
மன்னா, ஆ
நானும் அசுவமேத யாகம் செய்ய போகின்றேன்.
ஆ
அதற்கு எனக்கு நூறு அஸ்வங்கள் வேண்டும்.
ஆ
அதை நீங்கள் கொடுத்தால் என் செல்வியை தருவதற்கு தடையில்லை.
அப்படிதானே?
ஆ
இதோ நூறு அசுவத்தை கொண்டு வருகிறேன்.
அப்படியாகட்டும்.
ஆ நான் நான் சிஷ்யா சிஷ்யா சாதிப மன்னன் ஆயிரம் அசுவங்களை தர சொல்லியிருக்கிறார்.
குருவே. ஆமா,
நாம் எங்கே செல்ல வேண்டும்?
எங்க வர்ணராஜா கிட்ட போனோம்.
அந்த வர்ணராஜனை தன்ன நாடியே ரிஷிகமுனி, வர்ணராஜனை தன்ன நாடியே ரிஷிகமுனி அதிவேகமாய் ஓடி வராரே ரிஷிகமுனி.
வேகமாய் ஓடி வராரே ரிஷிகமுனி.
ஓடி வராரே
காடு மல்லை வணங்க தாண்டியே ரிஷிகமுனி. காடு மலை வணங்க தாண்டியே ரிஷிகமுனி. அதிவேகமாய் ஓடி வந்தாரே ரிஷிகமுனி. சிஷ்யா, இப்போது எங்கே வந்திருக்கிறோம்?
வருணராஜா வந்துக்கிறோம்.
வந்து வந்திருக்கிறோம்.
ஆமா.
போய் கேட்க வேண்டும் ஆயிரம் வருஷங்களை.
ஆ, குதிரை குதிரை கேட்கணும்.
வருண பகவானே, வருண பகவானே,
அண்ணா
ஏய் ஏய் ஏய்
நானும் திருமணம் முடிக்க போகிறேன். கன்னிகாபுரி பட்டணம் சென்று காதிப மன்னன் முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களை செய்வதாக தெரிவித்தான்.
சரி. ஏய் ஏய்
முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களிலே ஒரு தானமாக விளங்கக்கூடிய கன்னிகா தானம் வேண்டும் என்று கேட்டு காதிப மணி காதிபனுடைய மகளையே திருமணம் முடிக்க நிச்சயித்து வந்திருக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய்
அதனால் எனக்கு ஆயிரம் அசுவங்கள் வேண்டும்.
தம்பி, கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறியா?
அப்படியா?
ஆ
இதோ நீ கேட்டபடியே யாதனம் செய்வதற்கு
ஆடாம அசையாம.
ஆ
நூறு அஸ்வங்கள் இதோ கொடுத்து விட்டேன், பெற்று
யூடியூப்ல போடணும்டா.
ஆ
செல்வாயாக.
ஏய் ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நம்பரும் காத்திருந்து பாடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நம்பரும் காத்திருந்து பாடு ராஜா.
நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா.
கடாவா கடாவா. நான் பார்க்கின்ற மாளிகை கட்டி அது அருகில் ஓலை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி.
நான் பார்க்கின்ற மாளிகை கட்டி அது அருகினில் ஓலை குடிசை கட்டி. நான் பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி. நான உலகெங்கும் பேரு கொண்ட அந்த
ஏய்,
பாடு ராஜா.
அதெல்லாம் பார்க்க முடியல, அசிங்க மாட்டாங்க. டேய் அனுமாட்டு போட்டு அனுமாட்டு.
சிஷ்யா, ஆயிரம் அருவங்களை வருண பகவானிடம் பெற்று விட்டோம்.
ஏய், செக் பண்ணி பாருடா,
நான் இதுல எது ஆம்பளை, எது ஆம்பளை குதிரை பொம்பளை குதிரை ஒண்ணு கண்டுபிடிக்க.
செக் பண்ணி பாரு.
செக் பண்ணி பாரு, செக் பண்ணி பாரு.
ஆ
ஏய், முதல்ல பின்னால வாடா, பின்னால வாடா, பின்னால நல்ல பின்னால வாடா.
ஏ வந்து வந்துடா, பின்னாடி வந்துடா, பின்னாடி வந்துடா.
டேய்
குருவே, நான் நீ இரு.
ஆ
ஆனா நோ செல்வனா போய் கை வச்சு பார்த்தாக்கா, ஆனா இது இது வந்து எனக்கு தெரிஞ்சு பொட்டை குதிரை ஆட்டுங்க.
என்னடா? ஆ ஆடா கம்னாடி பையா, கடா குதிரையா பொட்டை குதிரையான்னு போய் பார்க்கறதுக்கு முன்ன போய் பார்க்க கூடாது,
ஓ ஆ
ஆ
பின்னாடி போய் தான் பார்க்கணும்.
ஓ பின்னாடி.
அம்மால உனக்கு தான் தெரியும்.
ஆமா,
ஆனா சத்தியமா நீ குதிரை வளர்க்கறது தெரியலப்பா.
நான் என்னன்றேன்னா, நான் சொல்ற குதிரை கிட்ட போய் நீ பின்னாடி திரும்பி பாரு, அது பொட்டியா கடாவுன்னு கரெக்டா காமிக்கும்.
ஆ ஆ ஆ சரிண்ணா.
அதுவும் ஒட்டக்காய் வச்சு பாரு.
ஆ ஒட்டகை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா,
இல்ல காலி பண்ண கூட தெரியுமா அவருக்கு?
ஆமா. ஓ சலட் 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 சலட்.
வச்சுட்டு போறான்டா.
என்னடா
என்னடா குரு மண்ணை கவர்ந்து கிடக்குற?
அது இருக்குதா இல்லையா? போய் சொல்லிட்டு அவங்ககிட்ட காடு வேகமாக ஓட்டிங்க. சரி போனா போட்டோம். ஏதோ ஏம்பா அப்ப இதுதான் போட்ட குதிரை தினப்பா படிக்கிறியா? ஆனா ரைட்டு பார்த்தேன்.
ஆ
ஏடா மொட்டை குதிரையா கடா குதிரையா?
ஓ சரி.
இது பொட்டை குதிரை, இது கடா குதிரை.
ஆமா, எப்படி அது எப்படி அப்படியே ஒட்ட மாட்டேங்குது அப்படி.
ஆஹா ரைட்டு.
அதனால அது கடா குதிரை, இது பொட்டை குதிரை.
ஆ
இது சூப்பரான குதிரைண்ணா. நோ போனா போட்டோம்.
ஓ ஆமா,
முனிவரே, நீங்க கேட்ட மாரி குதிரை வந்துச்சு. இந்த மாதிரி காத்து வராது.
காதிமன்னன் கூட மன்னா
ஆ ஓகே ரைட்டு. ஆ ஆ போடா.
மன்னா, நீ கேட்ட பொருள் அதை மன்னவனே அப்பா மன்னவனே மன்னவனே மன்னா காதிமன்னா, கேட்ட பொருள் அதை மன்னவனே அப்பா மன்னவனே இப்போ கொண்டு வந்து தந்தேனே மன்னவனே.
ஆ
காதிமன்னா, நீ ஆயிரம் அசுரங்களை கேட்டாய் அல்லவா?
மன்னவர் பெருமானே. ஆமா,
இதோ கொண்டு வந்து தந்து விட்டேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஆ
வா மகாராஜா ஓட்டிக்க அந்த காவலன்.
ஆ மகாராஜா பாத்தீங்கன்னா கரெக்டாக்குதா?
அவளன் ஆ கொண்டு சென்று நம் தோட்டத்தில் கட்டி கொடு, கொண்டு கொடு. பெருமானே, சற்று நேரம் நீங்கள் அமருங்கள்.
மன்னா, ஆ சரி, அப்படியா?
நான் மகளை அழைத்து வருகிறேன். காவலன்
ஆ மகாராஜா.
அவன் அழைத்ததாக என் மகள் சத்யாவதி அது சீக்கிரமாய் புறப்படு.
ஏய் ஆமா, அப்படி ஆகட்டும். இடார் இருக்க கார்த்திபராஜன் மகளாக விளங்கக்கூடிய சத்யாவதியை அழைக்க சத்யாவதி சபைக்கு வருகிறது. அந்த நம்மளால் கதை தொடரும்.